வணக்கம் உறவுகளே, இன்று ஒரு தொழில் முயற்சியை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த தொழில் முயற்சியானது விவசாய இவற்றை மூடையிலே அடித்து வைத்திருக்கிறோம். பாருங்க, மூடையில் அடித்து வைத்தது அரிசி நான் 50,000 ரூபாய்க்கு கொள்ளளவு செய்திருக்கிறேன். இது சிறப்பானதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீடுகளில் இதை வாங்கி பயன்படுத்தி இந்த தொழிலை மேற்கொள்ளலாம். மூலப்பொருட்கள் தேவையான சிப்ஸுகளும் அடிக்கிறோம். இது அதை பற்றி உங்களுக்கு இந்த மிஷினில் கூட சுகமாக அடிக்கும் உருண்டப்பட்டதுகளை நாங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பிரதான மூலப்பொருள். இது ஒன்று 3 ரூபா தொடக்கம் 5 ரூபா போகிறது. ஆனால் நாங்கள் ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிறோம். சரிதானே? கலந்து நாங்கள் பயிர் செய்கைகளை செய்வதற்காக சிறப்பான வளர்ச்சியையும் சிறப்பான அறுவடையையும் பெறக்கூடியதாக இருக்கிறது. நம்மிடம் தொடர்பு கொண்டால் உங்களுக்கான ஆலோசனைகள் வழங்கப்படும். முதற்கட்டமாக இலவச பயிற்சிகளும் கழிவுகள் என்பவற்றை இட்டு இதனை தயாரிப்பதன் மூலம் நமது வீதிகளிலே இதுகளை கொட்டாமல் நாட்டையும் சுற்றுப்புற சூழலையும் பாதுகாப்பாக சான்றிதழ் வியாபாரம் தொடர்பானது. நீங்கள் வேண்டுமென்றால் இதில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் உங்களுடன் தொடர்பு முயற்சி. வீட்டிலிருந்து ஈடுபடக்கூடிய இளைஞர் யுவதிகள் நம்மோடு தொடர்பு கொண்டால் இவ்வாறான தொழில் பயிற்சிகளை தொடங்குவதற்கான ஆலோசனைகளும் வழிகாட்டிகளும் உங்களுக்கு வழங்கப்படும். மேலும் இவ்வாறான உற்பத்திகளுக்கு தற்போது கேள்விகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ஏற்றுமதி நோக்கத்திலும் இவ்வாறான பொருட்களை விரும்பி வாங்குகின்றார்கள். நீங்கள் பெரிய அளவில் குழுக்களாக சேர்ந்து இந்த தொழிலை மேற்கொள்வதன் மூலம் இந்த தொழிலில் சிறந்த வருமானத்தினையும் அதிக லாபத்தினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூலப்பொருட்களின் விலை மிக குறைவு. வணக்கம் உறவுகளே, இன்று ஒரு தொழில் முயற்சியை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த தொழில் முயற்சியானது விவசாய கழிவு, அதாவது தென்னை மட்டையிலிருந்து கொக்கோ பீட்டா எவ்வாறு பிரித்து எடுப்பது என்பது தொடர்பானது. இது தாவரங்களுக்கு நாற்று மேடைகள் அமைப்பதற்கும் மற்ற நீர் மண்வளம் பிரச்சனையான இடங்களுக்கு இந்த கொக்கோ பீட்டாவை பயன்படுத்துகிறோம். இதை எவ்வாறு எடுக்கிறோம் என்றதை பற்றி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போம். இது இப்போது அதிக வருமானங்களை பெறக்கூடியதாக இருக்கிறது. எனவே வீட்டில் இருக்கும் இளைஞர் யுவதிகள் இந்த தொழிலை மேற்கொள்ள கூடியதாக இருக்கும். எனவே இந்த தொழிலை நீங்கள் மேற்கொள்வதற்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையும் என்று நம்புகிறேன். வாங்க பார்க்கலாம். இது தென்னம் மட்டையிலிருந்து நாங்கள் தென்னங்களை மட்டையை அடித்து அதில் இருந்து அந்த கொக்கோ பீட்டா பெற்று நாங்கள் இதை விற்று கொண்டிருக்கிறோம். இது அதிகளவான கேள்விகள் யாழ் மாவட்டத்தில் தற்போது உள்ளதால் நாம் எமது தாவர நாற்றுமடை உற்பத்தியாளர்கள், பூக்கன்று வியாபாரிகளுக்கு இவற்றை விநியோகித்து கொண்டிருக்கிறோம். இதை விநியோகித்து செய்வதனால் இதற்கான கேள்விகள் அதிகமாக காணப்படுகின்றது. இது கொப்புரா தேங்காய், இவற்றை மூடையிலே அடித்து வைத்திருக்கிறோம். பாருங்க, மூடையில் அடித்து வைத்தது, மூடையில் அடித்து வைத்த கொக்கோ பீட்டாக்கள் அதிக வருமானம் தருகிறது. இது மிஷினுகள், மிஷினில் இருந்து அடித்து இந்த மிஷினில் தான் அடிக்கிறோம். இது இந்தியன் மிஷின். நான் 50,000 ரூபாய்க்கு கொள்ளளவு செய்திருக்கிறேன். இது சிறப்பானதாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீடுகளில் இதை வாங்கி பயன்படுத்தி இந்த தொழிலை மேற்கொள்ளலாம். இது ஒரு இலகுவான தொழில். தும்புகளும் உங்கள்கிட்ட இருக்குது. வேணுமென்றால் நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். தும்புத்தடிகள், கயிறுகள் மற்றும் ப்ரஷ்கள் அடிக்கிறார்கள் தேவை என்றால் இதை ஒரு தொழிலாக மேற்கொள்ளலாம். யாழ் மாவட்டத்தில் இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். உங்களுக்கு தும்புகள் வேணுமென்றால் நாங்கள் முதல் கட்டமாக இலவசமாக தந்து உங்களோட தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த செயற்பாட்டை உங்களுக்கு ஆரம்பித்து தர இருக்கிறோம். தும்புகள் தேவையானாக்கள், மேலும் இந்த மூலப்பொருட்கள் தேவையானாக்கள், சிப்ஸுகளும் அடிக்கிறோம். இது அதை பற்றி உங்களுக்கு ஒரு பிளாக் மட்டையில் எடுத்து இதுக்குள்ளே ஊற வைக்கிறோம். ஊற வைத்துட்டு பின்பு நாங்கள் இந்த மிஷினில் உடைக்க சுகமாக அடிக்கும். ஒரு நாள் ஊற வச்சா சரி. இதுதான் அந்த அடித்து வந்தது. அதை அரித்து கொண்டு இருக்கிறோம். அரிச்சா பிறகு அரித்தெடுத்த தும்புகளை நாங்கள் தாவரங்களுக்கு கொட்டுறோம். ஸ்டோர் பண்ணி வச்சு நாங்கள் கனாக்களை கேட்கவே ஒன்றும் தும்புகளை பற்றி முயற்சி செய்யாமல் சும்மா இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முயற்சியாக இருக்கும். நீங்கள் சிறு தொழில்கள் மேற்கொள்கிறார்கள், உங்களுக்கு நாங்கள் வழிகாட்டிகளும் வழங்க இருக்கும். இதுதான் பிரதான மூலப்பொருள். எங்களோட தோட்டத்திலிருந்து பெறப்பட்டதுகளை நாங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் பிரதான மூலப்பொருள். இது ஒன்று 3 ரூபா தொடக்கம் 5 ரூபா போகிறது. ஆனால் நாங்கள் ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிறோம். சரிதானே? இந்த தொழிலை நீங்கள் செய்து பாருங்கள். தேவையான மேலதிக ஆலோசனைகள் தேவை என்றால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் இது தொடர்பான விளக்கங்களை உங்களுக்கு தருவோம். நாங்கள் விவசாயம் சார்ந்த உற்பத்திகளை செய்து வருவதனால் இந்த தொழிலை தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். கடந்த 5-6 வருடங்களாக இதை நாங்கள் செய்கிறோம். இதுதான் இந்த இது அடித்து வைத்துள்ள கொக்கோ பீட்டாக். மற்ற இது சிப்ஸ், சின்ன வெட்டின சிப்ஸுகள். இதுகளும் அந்த நீர்களை தேக்கி வைக்கும். மண் வளம் சரியில்லாத இடங்கள்ல மண்ணோட கலந்து நாங்கள் பயிர் செய்கைகளை செய்வதற்காக சிறப்பான வளர்ச்சியையும் சிறப்பான அறுவடையையும் பெறக்கூடியதாக இருக்கிறது. இவை ஒரு கிலோ 100 ரூபா வீதம் விற்று கொண்டு இருக்கிறோம். நம்மிடம் தோட்டம் செய்பவர்கள், வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் செய்பவர்கள் வந்து விரும்பி வாங்கி செல்கிறார்கள். உங்களுக்கும் தேவை ஏற்படும். நமது தொடர்பு இலக்கத்தை நாங்கள் இதில் டிஸ்பிளேயில் காட்டுறோம். நீங்கள் பெற்று நீங்களும் பயன்பெறலாம். இவ்வாறான தொழில் முயற்சியை மேற்கொள்ள இருப்பவர்கள் நம்மிடம் தொடர்பு கொண்டால் உங்களுக்கான ஆலோசனைகள் வழங்கப்படும். முதற்கட்டமாக இலவச பயிற்சிகளும் வழங்கப்படும். எங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டால் செய்யலாம். அடுத்ததாக இன்னொரு உற்பத்தியும் இருக்கிறது. இயற்கை பசலை. இயற்கை பசலை அதாவது கொம்போஸ்ட், அதோடும் தயாரிக்கிறோம். வீட்டில் இருந்து கிடைக்கிற கழிவுப் பொருட்கள், தோட்டக்கழிவுகள் மற்றும் மரக்கழிவுகள், தாவர கழிவுகள், விலங்கு கழிவுகள் என்பவற்றை இட்டு இதனை தயாரிப்பதன் மூலம் நமது வீதிகளிலே இதுகளை கொட்டாமல் நாட்டையும் சுற்றுப்புற சூழலையும் பாதுகாப்பாக வைப்பதற்கு இந்த முயற்சியை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம்.
இதனால் நமது சுற்றுப்புற இயற்கையும் சிறப்பாக அமைகின்றது. இதுதான் நம்முடைய தொழில் நிலையத்தின் சான்றிதழ். வியாபாரம் தொடர்பானது. நீங்கள் வேண்டுமென்றால் இதில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் உங்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான 4 தொட்டிகளை அமைத்து இதை செய்து கொண்டு வருகிறோம். இது நல்ல ஒரு தொழில் முயற்சி. வீட்டிலிருந்து ஈடுபடக்கூடிய இளைஞர் யுவதிகள் நம்மோடு தொடர்பு கொண்டால் இவ்வாறான தொழில் பயிற்சிகளை தொடங்குவதற்கான ஆலோசனைகளும் வழிகாட்டிகளும் உங்களுக்கு வழங்கப்படும். மேலும் இவ்வாறான உற்பத்திகளுக்கு தற்போது கேள்விகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ஏற்றுமதி நோக்கத்திலும் இவ்வாறான பொருட்களை விரும்பி வாங்குகின்றார்கள். நீங்கள் பெரிய அளவில் குழுக்களாக சேர்ந்து இந்த தொழிலை மேற்கொள்வதன் மூலம் இந்த தொழிலில் சிறந்த வருமானத்தினையும் அதிக லாபத்தினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூலப்பொருட்களின் விலை மிக குறைவு. 10 ரூபா தொடக்கம் 20 ரூபா வரை செலவு ஏற்படும். லாபம் 100 ரூபா தொடக்கம் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.